கைஸ், இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ரீசெண்டா பெங்களூர்ல ஒரு மிகப்பெரிய கேஸ் போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இந்த கேஸ் மேல பொலிட்டிக்கல் பிரஷர் இருக்குன்னு சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் மட்டும் ஒழுங்கா விசாரிக்கப்பட்டா பல பொலிட்டீஷியன்ஸ் மாட்டலாம், பல போலீஸ் ஆபீசர்ஸ் மாட்டலாம், பெரிய பெரிய பிசினஸ் மேன்ஸ்லாம் மாட்டலாம்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன பிரைம் அக்யூஸ்டே யாருன்னா டிஜிபியோட பொண்ணு. அவங்களை இப்ப அரெஸ்ட் பண்ணி 14 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சிருக்காங்க.
See, it is very shocking that an IPS officer's daughter, supposedly, I don't know whether it's true or not, stepdaughter, maybe she is involved in some kind of a smuggling activity.
In fact என்ன கூறப்படுதுன்னா, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இப்போ பெங்களூர்ல இருக்க பெரிய பெரிய ஜுவல்லரி ஓனர்ஸையும் பொலிட்டீஷியன்ஸையும் போலீஸ் ஆபீசர்ஸையும் விசாரிச்சுட்டு வரதா கூறப்படுது. அப்படி என்னடா பெரிய சம்பவம்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல வாகான்னு ஏதாவது படம் வந்திருக்கா கைஸ்? நிஜமா சொல்றேன், எனக்கு தெரியாது. இந்த கேஸை பத்தி ரிசர்ச் பண்ணும் போதுதான் அப்படி ஒரு படம் தமிழ்ல வந்ததே தெரியும். விக்ரம் பிரபு அந்த படத்துல நடிச்சிருக்காரு போல. இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும் போது அவர் ஒரு ஆர்மி ஆபீசர் மாதிரி இருக்கு. அந்த படத்தோட ஹீரோயின் தான் Ranya Rao. இவங்க ஆக்சுவலா ஒரு கன்னடா ஆக்ட்ரஸ் போல. கன்னடால சில பிலிம்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க போல. இவங்களுக்கு ரீசெண்டா தான் கல்யாணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு 32 வயசாகுது. இவங்களோட கணவர் பேரு ஜட்டின் ஹுக்கேரி. அவர் ஒரு ஃபேமஸ் ஆர்கிடெக்ட். ஏதோ பெரிய காலேஜ்ல எல்லாம் படிச்சிருக்காராம். ரொம்ப கிராண்டா தான் இவங்களோட வெட்டிங்லாம் நடந்திருக்கு. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. இவங்களை டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்காங்கல்ல, டிஆர்ஐ, அவங்க கடந்த சில நாட்களா Ranya Rao வை மானிட்டர் பண்ணிக்கிட்டே வராங்க. எதற்காக மானிட்டர் பண்ணதா சொல்றாங்கன்னா, ரீசெண்டா இவங்களோட துபாய் ட்ரிப்ஸ் வந்து அதிகமா இருக்காம். கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் துபாய்க்கு 30 வாட்டி போயிட்டு வந்திருக்காங்களாம். அதுல இந்த வருஷம் மட்டும் 10 வாட்டி போயிட்டு வந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் 15 டேஸ்ல மட்டும் 4 வாட்டி போயிட்டு வந்திருக்காங்களாம். இந்த பேட்டர்ன் ஏதோ சரியில்லாத மாதிரி டிஆர்ஐக்கு தோணுது. அதனால டிஆர்ஐ என்ன பண்றாங்க, இந்த மார்ச் 3ஆம் தேதி ரன்யாவை ஏர்போர்ட்லயே பிடிக்கிறாங்க. அன்னைக்கு துபாயில இருந்து எமிரேட்ஸ் பிளைட்ல தான் ரன்யா பெங்களூருக்கு வந்திருக்காங்க போல. கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல தான் அவங்க வந்து இறங்கியிருக்காங்க. அப்ப போலீஸ் இவங்களை விசாரிக்கும் போது, பிசிக்கல் செக்அப் பண்ணும் போது இவங்க கிட்ட 14.2 கிலோ கோல்டு மாட்டி இருக்கு. ஒரு கிலோ கோல்டு 80-85 லட்சத்துக்கு மேல வந்துரும். இவங்க கிட்ட ஒரே ட்ரிப்ல 14.2 கிலோ கோல்டு மாட்டி இருக்கு. இதுதான் ரீசெண்டா ஏர்வேஸ்ல மாட்டின one of the biggest gold smuggling. மொத்தம் 14 கோல்டு பார்ஸ இவங்க தொடையில ஸ்ட்ராப்பை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கோல்டோட மதிப்பு மட்டும் 12.56 கோடின்னு சொல்றாங்க. இதை தாண்டி அபிஷியல்ஸ் ராணியாவோட வீட்டையும் செக் பண்றாங்க. அவங்க வீடு எங்க இருக்குன்னா பெங்களூர்ல லவேலே ரோட்ல இருக்கு. அங்க இருக்க ஒரு அபார்ட்மெண்ட்ல இவங்க வசிக்கிறாங்க. அந்த அபார்ட்மெண்ட்டை போய் செக் பண்ணி பார்த்தா அங்க அப்ராக்சிமேட்டா 2 கோடி மதிப்புள்ள தங்க நகைகள் கிடைச்சிருக்கு. பிளஸ் 2 கோடியே 27 லட்சம் ரூபாய்க்கு கேஷ் கிடைச்சிருக்கு, பணம் கிடைச்சிருக்கு. சரி, ஏதுமா இவ்வளவு பணம், உனக்கு எப்படிமா இவ்வளவு பணம் கிடைச்சதுன்னு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ட்ரிப்புக்கு ஒரு கிலோ கோல்டுக்கு 1 லட்சம் தருவாங்களாம். அப்படின்னா 14 கிலோ கோல்டுக்கு 14 லட்சம் ரூபாய் ஒரு ட்ரிப்புக்கு மட்டும். இந்த மாதிரி பல ட்ரிப்ஸ ராணியா பண்ணியிருக்காங்க. கோல்டு ஸ்மகிள் பண்ணுன்றதுக்காகவே ஸ்பெஷலைஸ்டு ஜாக்கெட்ஸ், ஸ்பெஷலைஸ்டு ட்ரெஸ் எல்லாம் இவங்க தயாரிச்சிருக்காங்க. சோ that கோல்ட உள்ள ஈஸியா மறைச்சு வச்சுக்கிற மாதிரி ட்ரெஸ் தயாரிச்சிருக்காங்க. சரி, இவங்க ஒரு ஆக்ட்ரஸ்ன்றதுனால மட்டும் இந்த கேஸ் ட்ரெண்ட் ஆகல கைஸ். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க டிஜிபியோட ஸ்டெப் டாட்டர் Ramachandra Rao. இவர் செப்டம்பர் மாசம் 2023ஆம் ஆண்டுல இருந்து டைரக்டர் ஜெனரல் போலீஸா இருக்காரு. இவர் 1993 IPS பேட்சை சேர்ந்தவராம். இவர் இதற்கு முன்னாடி ஐஜிபியா இருந்திருக்காரு, ஏடிஜிபியா இருந்திருக்காரு, Karnataka State Police Housing and Infrastructure Development கார்பரேஷனோட சேர்மனா இருந்திருக்காரு, மேனேஜிங் டைரக்டரா இருந்திருக்காரு. இப்படி கர்நாடகாவோட பெரிய பெரிய பொறுப்புல இருக்க ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்திருக்காரு. அண்ட் இவரோட ஸ்டெப் டாட்டர் இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டதுனால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் என்ன சந்தேகப்படுறதா சொல்றாங்கன்னா, இது கண்டிப்பா ஒரு சின்ன கேஸா இருக்காது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கணும், கண்டிப்பா நிறைய பொலிட்டீஷியன்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கணும், நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கணும், நிறைய பிசினஸ் மேன் இன்வால்வ் ஆயிருக்கணும்னு சொல்றாங்க.
See, this generally is a practice that when some senior officer or their spouses or their children, they move to airport for some purpose, there's always local protocol. It is not an authorized protocol, but local protocols. There are liaison officers deployed at the airports who facilitate this kind of movement, who also facilitate right up to the security checkup and on their return journey from the security checkup till the time they are out of the airport premises, they are escorted, they are facilitated. So I don't deny that this could have been possible, that somebody always escorted her to and from the security checkup points. And this must have emboldened her, because initial few consignments would have passed through the green channel, and this must have emboldened her.
இதை தாண்டி Ramachandra Rao க்கும் இந்த கேஸ்ல இன்வால்வ்மெண்ட் இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. அண்ட் ராணியாக்கு ரீசெண்டா கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னல, சோ அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் இந்த கேஸுக்குமே சம்மந்தம் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய வாட்டி ராணியாவும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் துபாய்க்கு ட்ரிப்ஸ் போயிட்டு வந்திருக்காங்களாம். இதை தாண்டி ராணியாவோட அப்பா கிட்ட கேட்கும் போது, ஸ்டெப் ஃபாதர் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல எனக்கு ராணியாவோட கல்யாணத்துக்கு பிறகு அந்த பொண்ணு கூட நான் டச்லயே இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணமாகி 4 மாசம் ஆச்சு, இந்த 4 மாசத்துல நான் அவளை பார்க்கவே இல்ல, எனக்கு நீங்க சொல்ற விஷயமே ஷாக்கிங்கா தான் இருக்கு, டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு, அவளும் அவளோட ஹஸ்பண்டும் என்ன டீலிங்ஸ்ல ஈடுபட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா இந்த 4 மாசத்துல நான் ஒரு வாட்டி கூட அவளை விசிட் பண்ணல, சட்டப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராம்.
What I find very strange with all this is her father's statement. He says she got married 4 months ago to someone called Jatin. Since then, we've had no kind of relationships with her. For God's sake, before that also she's made trips to the Gulf country, right? I mean, more than, let's say, 8 times. I just find it very bizarre that the father is very carefully and perhaps smartly, allegedly, trying to disentangle himself from what his stepdaughter is going through, Vajji.
அண்ட் இதுக்கு நடுவுல இன்னொரு ஒரு கான்ட்ரவர்சி என்ன போயிட்டு இருக்குன்னா, இந்த வீக்னு ஒரு மேகசின் இருக்கு கைஸ், இந்த பிரஸ் மீடியா இருக்கு கைஸ். அவங்க என்ன ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா, இந்த Ramachandra Rao வந்து இப்ப மட்டும் இல்ல, ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஐஜிபியா இருக்கும் போதே ஒரு கான்ட்ரவர்சி கேஸ்ல மாட்டினவர் தான். 2014ல அவர் ஐஜிபியா இருந்தாரு, சதன் ரேஞ்சோட இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸா இருந்தாரு. அந்த சமயத்துல மைசூருக்கு பக்கத்துல எல்வால் என்ற பகுதியில ஒரு பஸ்ஸை போலீஸ் புடிச்சாங்க. அந்த பஸ்ல 4 மெர்ச்சன்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க கேரளால இருந்து கேலிக்கட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த 4 மெர்ச்சன்ட்ஸ் கிட்ட இருந்து 20 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனா இந்த பறிமுதலுக்கு பிறகு இந்த 4 மெர்ச்சன்ட்ஸும் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா, எங்க கிட்ட இருந்தது 20 லட்சம் ரூபாய் இல்ல 2 கோடி ரூபான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சோ அந்த கேஸ்ல அந்த பஸ்ஸை ரைட் பண்ணும் போது பிரகாஷ்னு ஒரு போலீஸ்காரரும் இருந்தாரு. அவரும் தான் அந்த பஸ்ஸை ரைட் பண்ணாரு. அவர் யாருன்னா ராமச்சந்திர ராவோட கன்மேன். சோ இந்த காசு ஆட்டைய போட்டதுல, இந்த காசை அடிச்சதுல ராமச்சந்திர ராவுக்கும் கனெக்ஷன் இருக்குன்றது தான் அலிகேஷன். பட் ஆனா அதை எதையும் Ramachandra Rao ஒத்துக்கல, எல்லாமே ஃபால்ஸ் அலிகேஷன் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு கான்ட்ரவர்சியான கேஸ்ல மாட்டின நபர் தான் Ramachandra Rao. அவரோட பொண்ணு இப்ப கோல்டு ஸ்மக்லிங்ல மாட்டியிருக்காங்க அப்படின்னு வீக் ஒரு ஆர்டிகிளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
The police are investigating further on that particular case, and many of the cases there is also a B report which has been filed against him. So the police are investigating on the same. Yes, if you see the backtrack of his father Ramachandra Rao, there are so many cases which was been registered. But when it comes to this particular gold smuggling case, the police have to try to connect the dots. If at all, if there are anything which can emerge and which can link with gold smuggling, it is going to be a tough time for his father.
So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போதைக்கு விசாரணை போயிட்டு இருக்கு கைஸ். போலீஸும் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இந்த கேஸ்ல சிக்கும்னு தெரியல. அண்ட் பெரிய பெரிய ஆட்களும் இந்த கேஸ்ல மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த வீடியோ. கூடி சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.